வணக்கம். இ. கவிதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். தலைப்பு: சைவ மடங்கள் வளர்த்த தமிழ் ஓர் பார்வை. சமயப்பணி. பக்தி இலக்கிய மொழி என்று பாராட்டு உரைக்கப் பட்டுள்ளதாக தமிழில் தோன்றியுள்ள பல்வேறு இலக்கியங்களும் சமயத்தின் அஸ்திவாரத்திலேயே வளர்ந்து வந்துள்ளன. சமயத்தை நீக்காவிட்டால் மொழி என்னும் மாளிகை பொலிவிழந்து நிற்கக் காணலாம். இச்செந்தமிழ் நாட்டில் செழித்து வளர்ந்த சமயங்கள் பல. சங்க காலத்தில் சைவமும் வைணவமும் செழித்திருந்தன. ஆனால் சங்கம் மருவிய காலமான இருண்ட காலத்தில் புற சமயங்களான சமணமும் பௌத்தமும் கால் கொண்டன. மீண்டும் சைவத்தையும் வைணவத்தையும் தழைக்கச் செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இம்முயற்சிக்கு திறவுகோலாக திகழ்ந்தது மொழியே. சமயம் என்னும் மலரை தமிழ்மொழி என்னும் மணத்தால் பொலிவுறச் செய்து மக்கள் என்னும் ஈயை கவர்ந்தனர். இதனால் சமயமும் செழித்தது, மொழியும் தழைத்தது. இவ்வகையில் ஒவ்வொரு சமயமும் தமிழுக்கு ஆற்றியுள்ள தொண்டு அளவிடப்படாதது. இவற்றுள் சைவ சமயம் தமிழுக்கு ஆற்றியுள்ள தொண்டினைப் பார்ப்போம். மேலும் முகமதியரின் படையெடுப்பால் சைவமும் தமிழும் மிகவும் பாதிக்கப்பட்டன. அச்சமயம் இம்மடங்களே தமிழேடுகளும் தமிழ்ப் புலவர்களும் அழிந்து விடாமல் பாதுகாத்தன. போற்றவும் பாதுகாக்கவும் ஆளின்றித் தவித்த புலவர்களுக்கு இம்மடங்களே புகலிடம் தந்து புத்துயிர் ஊட்டின. தமிழேடுகளைத் தேடி அலைந்த டாக்டர் உ. வே. ச. சுவாமிநாத ஐயர் போன்ற சான்றோர்களுக்கு அவர்கள் தேடி அலைந்த ஏடுகளைத் தந்து நாடு போற்றும் நல்லோராக உயரச் செய்தவை இம்மடங்களே. இம்மடங்களுள் குறிப்பிடத்தக்கவை திருவாடுதுறை ஆதீன மடம், தருமபுர ஆதீன மடம், மதுரை திருஞான சம்பந்தர் திருமடம், திருப்பனந்தாள் காசி மடம், திருவண்ணாமலை மடம், வீர சைவ மடம் ஆகியவை ஆகும். இவற்றுள் காலத்தால் முற்பட்டது மதுரை திருஞான சம்பந்தர் திருமடமே. திருவாடுதுறை ஆதீன மடம். இதனை நிறுவியவர் நமச்சிவாய மூர்த்திகள் என்பவராவார். இம்மடம் தோன்றிய காலம் கி. பி. பதினாலாம் நூற்றாண்டு என்றும் பதினாறாம் நூற்றாண்டு என்றும் கருத்து வேறுபாடு காணப்படுகின்றன. நன்னூலுக்கு எளிய இனிய உரை எழுதி புகழ் பெற்ற சங்கர நமச்சிவாய புலவர், சிவஞான போதத்திற்கு திராவிட மாபாடியமும் நன்னூல் விருத்தி உரையும் எழுதிய சைவ சித்தாந்த செம்மலராகிய சிவஞான முனிவர் நமச்சிவாய தேசிகர், அம்பலவாண தேசிகர், இலக்கணக் கொத்தின் ஆசிரியரான ஈசான தேசிகர், வேலப்ப தேசிகர் போன்றோர் இம்மடத்தில் தங்கி தமிழ்ப்பணி செய்த சான்றோர்களாவர்.
திரிபுர மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இம்மடத்தின் தலைவராக வீற்றிருந்த அம்பலவாண தேசிகரால் ஆதரிக்கப்பட்டார். மொட்டை மடம் என்னும் பெயரினையுடைய இம்மடம் மிகவும் பழமை வாய்ந்த மடமாகும். ஐந்தெழுத்தொரு பாடையும் உண்டென அறையவும் நாணுவர் என்று தமிழை இகழ்ந்து கூறியவரும் இம்மடத்தை சேர்ந்த ஈசான தேசிகர் ஆவார். தர்மபுர ஆதீன மடம். இது தஞ்சை மாவட்டத்தில் மயிலாடுதுறை அருகில் காவேரியின் தென்கரையில் அமைந்துள்ளது. திருஞான சம்பந்தரால் தேசிகரால் இம்மடம் இயற்றப்பட்டது. இவர் எட்டு நூல்கள் இயற்றியுள்ளார். சிவபோத சாரம், சொக்கநாத வெண்பா, முத்தி நிச்சயம் ஆகியவை சிறந்த அருள் நூல்களாகும். குமரகுருபரின் குமரரின் ஞானாசிரியரான ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர், ஸ்ரீ வெள்ளியம் பலவானார், படிக்காசு புலவர் போன்றோர் இம்மடத்தினை சார்ந்தவர்களாவார். இவர் இயற்றியுள்ள நூல்கள் பலவாகும். திருப்பனந்தாள் காசி மடம். ஸ்ரீ காசிவாசி தில்லை நாயக சுவாமிகள் இம்மடத்தை நிறுவினார். குமரகுருபரர் காசியில் மடம் நிறுவிய பொழுது நிறைந்த அனுபவமும் திறமையும் பெற்ற சான்றோர்களே இம்மடத்தை ஏற்படுத்தி நடத்தினர். இம்மடம் திருப்பனந்தாள் காசி மடம் என்று அழைக்கப்படுகின்றன. காசி மடத்தை நிறுவிய குமரகுருபரரை அன்பு காட்டி ஆதரித்தவர் தர்மபுர மடத்தை தலைவரான ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஆவார். தர்மபுர மட தலைவரின் சீடரால் நிறுவப்பட்ட காசி மடத்தை சேர்ந்தவர்களே இதனை நிறுவிய காரணத்தால் இது தர்மபுரத்தின் சிஷ்ய மடம் என்றும் வழங்கப்படும். எனவே இன்று வரை இம்மடத்தின் தலைவரை நியமனம் செய்யும் பொறுப்பு தர்மபுர ஆதீன கர்த்தரிடமே உள்ளது. மதுரை மடம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ளது. இதுவே இன்றுள்ள சைவ மடங்களில் காலத்தால் முற்பட்டதாகும். மதுரைக்கு திருஞான சம்பந்தர் வ வந்தபோது இங்கு வந்து தங்கியதாக கூறப்பட்டாலும் தற்போது இம்மடத்தின் தலைவராக விளங்குபவர் இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது குருமகா சந்நிதானம் என்று உரைக்கப்படுவதாலும் இதன் பழமையை உணரலாம். ஞானசம்பந்தர் தங்கியதால் அம்மடம் திருஞான சம்பந்தர் திருமடம் என்று அழைக்கப்படுகின்றது. இம்மடம் ஒரு புதுமையான தொண்டினை செய்து வருகிறது. அதாவது பிற சமயத்தில் சார்ந்து விட்டவர்களை மீண்டும் சிவ தீட்சை அளித்து சைவ சமயத்தில் சேர்த்து கொள்ளும் பணியினை செய்து வருகிறது. வீர சைவ மடங்கள். வீர சைவ சமயத்தை சார்ந்தவரும் பதினேழாம் நூற்றாண்டில் சிறந்து விளங்கிய புலவர்களுள் ஒருவராகிய துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகளால் நாட்டின் பல பகுதிகளிலும் இவ்வீர சைவ மடங்கள் நிறுவப்பட்டன.
வீர சைவர்கள் என்போர் மார்பில் லிங்கம் கட்டிக்கொள்ளும் வழக்கமுடையவர் ஆவார். வீர சைவ மடங்களுள் ஸ்ரீ மயிலம் மடம் ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் தமிழ்க் கல்லூரி என்ற பெயரில் தமிழ் வித்வான் கல்லூரி ஒன்றினை நிறுவி சிறப்புற நடத்தி வருகிறது. சைவத்தையும் தமிழையும் ஒருங்கே வளர்த்து வரும் இம்மடம் சிவப்பிரகாச சுவாமிகளின் நூல்களையும் பிரபுலிங்க லீலை உரையினையும் வெளியிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது.